ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம எல்லா காயும் போட்டு ஒன் பாட்டு சாம்பார் சாதம் செய்கிறது தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வெங்காயம், ஒரே ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு லவங்கம், ஒரு ஏலக்காய் வச்சுருக்கேன். அதோட சீரகம், கடுகு தாளிப்போம் வாங்க. நெய் எண்ணெய் விட்டு அதில் கடுகு, சீரகம், ஒரு கிராம்பு, ஒரு பட்டை, ஒரு ஏலக்காய். கடுகு வெடித்ததும் வெங்காயத்தை போட்டுடலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதும் காயெல்லாம் போட்டுடலாம். காயை ஒரு வதக்கு வதக்கி மூடி வச்சுடுங்க. காய் மூடி விட்டு நல்லா வதக்கி வேக விடுங்க. இதுக்கு நடுவில் நம்ம புளி கரைச்சி வச்சுக்கலாம். கரைச்சி வச்ச புளியிலேயே சாம்பார் பொடி உங்களுக்கு தேவையான அளவு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு ஏற்கனவே நம்ம வெங்காயம் வேகும் போது போட்டிருக்கோம். இப்போயும் நம்ம தேவையான அளவு போட்டுக்கலாம். நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிடுங்க. துவரம்பருப்பு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். புளி தண்ணியில் உப்பு சாம்பார் பொடி கலந்து வச்சுருக்கோம், அதையும் விட்டுடலாம். சாம்பார் சாதம்னா ஒரு டம்ளருக்கு 3 டம்ளர் தண்ணி விடலாம். எனக்கு கண்ணளவு தெரியுன்றதுனால நான் அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுப்பேன், நீங்கள் அளந்து விடுங்க. புளி தண்ணி இல்லாமல் அளந்து அதோட அட்ஜஸ்ட் பண்ணி வெந்நீர் விடுங்க.
உங்கள் வீட்டு அரிசிக்கு தகுந்த மாதிரி விடுங்க. பழைய அரிசினா நிறையா தண்ணி தேவைப்படும். இதெல்லாம் சேர்ந்து நல்லா கொதி வரட்டும். அதுக்குள்ளேயே நம்ம அரிசியை வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வரலாம். நல்லா கொதிச்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. தேவையான உப்பு காரம் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம களைஞ்ச அரிசியை போட்டுடலாம்.
இல்ல, நீங்களே எடுத்துட்டு போயிடலாம்ல.
நல்லா கலந்து ஒரு விசில் விட்டு சிம்மில் வச்சு ஒரு 10 நிமிஷம் கழிச்சு நிறுத்திடலாம். அப்படி 10 நிமிஷம் கழிச்சு திறந்து பார்க்கும்போது தண்ணி கொஞ்சம் பத்தாமல் இருந்ததுன்னு சொன்னால் பக்கத்துலேயே வெந்நீர் இருக்குது பாருங்கள், அதுலேருந்து கொஞ்சம் விட்டு சூட்டோடையே கலந்து விட்டுடலாம். நீங்கள்
சொல்லுடி, என்னாச்சு?
சூடான சூடான சுவையான ஒன் பாட் சாம்பார் சாதம் ரெடி.